டிஎன்பிஎஸ்சி Group4 VAO exam ஓரியன்டாக object type question with answers தான் பார்த்துட்ருக்கோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி நம்ம நூல் எழுதுனது, அந்த நூலுடைய ஆசிரியர் பேர் என்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். கேள்வி 53, பொதுமை வேட்டல் கவிதையை எழுதுனது யார்? பொதுமை வேட்டல் கவிதையை எழுதுனது 53க்கான பதில் ஆப்ஷன் ஏ திருவிகா. கேள்வி 54, செய்யும் தொழிலே தெய்வம் அப்படிங்கிற கவிதையை எழுதுனது யார்? செய்யும் தொழிலே தெய்வம் அப்படிங்கிற கவிதை எழுதுனது 54க்கான பதில் ஆப்ஷன் டி பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். கேள்வி 55, இது எங்கள் கிழக்கு என்ற பாடலை பாடினது யார்? இது எங்கள் கிழக்கு என்ற பாடலை பாடினது 55க்கான பதில் ஆப்ஷன் ஏ தாரா பாரதி. கேள்வி 56, தெய்வ நிச்சயம் அப்படிங்கிற கவிதை எழுதுனது யார்? தெய்வம் நிச்சயம் அப்படிங்கிற கவிதை எழுதுனது திருவிகா. 56க்கான பதில் ஆப்ஷன் பி. 56க்கான பதில் ஆப்ஷன் பி திருவிகா. கேள்வி 57, தனிப்பாடல் அப்படிங்கிற பாடலை எழுதுனது யார்? தனிப்பாடல் அப்படிங்கிற பாடலை எழுதுனது 57க்கான பதில் ஆப்ஷன் ஏ ராமச்சந்திர கவிராயர். கேள்வி 58, திருவாரூர் நான்மணி மாலையை பாடினது யார்? திருவாரூர் நான்மணி மாலையை பாடினது 58க்கான பதில் ஆப்ஷன் சி குமரகுருபரர். கேள்வி 59, குழந்தை இலக்கியம் பாடல் தொகுப்பை எழுதுனது யார்? குழந்தை இலக்கியம் பாடல் தொகுப்பை எழுதுனது 59க்கான பதில் ஆப்ஷன் ஏ வாணிதாசன். கேள்வி 60, மெய்ப்பொருள் கல்வி பாடலை பாடினது யார்? மெய்ப்பொருள் கல்வி பாடலை பாடினது 60க்கான பதில் ஆப்ஷன் பி வாணிதாசன். கேள்வி 61, தனிப்பாடல் இதை பாடினது யார் அப்படின்னு பார்க்கும் பொழுது 61க்கான பதில் அந்தக கவி வீரராகவர். 61க்கான பதில் ஆப்ஷன் பி. கேள்வி 62, பொங்கல் வழிபாடு புது கவிதையை பாடினது யார்? பொங்கல் வழிபாடு புது கவிதையை பாடினது 62க்கான பதில் நா பிச்சமூர்த்தி.
கேள்வி 63, முதுமொழி காஞ்சி பாடினது யார் அப்படின்னு பார்க்கும் பொழுது 63க்கான பதில் ஆப்ஷன் பி மதுரை கூடலூர் கிழார். கேள்வி 64, ஏர்முனை கவிதையை பாடினது யார்? ஏர்முனை கவிதையை பாடினது 64க்கான பதில் மருதகாசி. கேள்வி 65, அம்மானை அப்படிங்கிற விளையாட்டு பாடலை பாடினது யார்? அம்மானை அப்படிங்கிற விளையாட்டு பாடலை பாடினது 65க்கான பதில் ஆப்ஷன் ஏ சுவாமிநாத தேசிகர். கேள்வி 66, முக்கூடற் பள்ளு பாடினது யார்? முக்கூடற் பள்ளு பாடினது 66க்கான பதில் ஆப்ஷன் டி எண்ணாயிர புலவர். கேள்வி 67, திரிகடுகம் பாடலை பாடினது யார்? திரிகடுகம் பாடலை பாடினது நல்லாதனார். 67க்கான பதில் ஆப்ஷன் ஏ நல்லாதனார். கேள்வி 68, மணிமேகலை வெண்பா பாடலை பாடினது யார்? மணிமேகலை வெண்பா பாடலை பாடினது 68க்கான பதில் ஆப்ஷன் பி பாரதிதாசன். கேள்வி 69, யார் கவிஞர் அப்படிங்கிற புது கவிதையை பாடினது யார்? யார் கவிஞர் அப்படிங்கிற புது கவிதையை பாடினது 69க்கான பதில் ஆப்ஷன் ஏ முடியரசன். கேள்வி 70, கண்ணகி புரட்சி காப்பியம் எழுதினது யார்? கண்ணகி புரட்சி காப்பியம் எழுதினது பாரதிதாசன். 70க்கான பதில் ஆப்ஷன் ஏ பாரதிதாசன். கேள்வி 71, இன்ப இலக்கியம் கவிதையை எழுதினது யார்? இன்ப இலக்கியம் கவிதையை எழுதினது 71க்கான பதில் ஆப்ஷன் டி பாரதிதாசன். கேள்வி 72, பூங்கொடி காவியம் பாடினது யார்? பூங்கொடி காவியம் பாடினது முடியரசன். 72க்கான பதில் ஆப்ஷன் பி முடியரசன். கேள்வி 73, காவியப்பாவை அப்படிங்கிற நூலை எழுதினது யார்? காவியப்பாவை அப்படிங்கிற நூலை எழுதினது முடியரசன். 73க்கான பதில் ஆப்ஷன் ஏ முடியரசன். கேள்வி 74, வீரகாவியம் அப்படிங்கிற பாடலை எழுதினது யார்? வீரகாவியம் அப்படிங்கிற பாடலை எழுதினது 74க்கான பதில் ஆப்ஷன் டி முடியரசன். கேள்வி 75, வேத உதாரண திரட்டு அப்படிங்கிற உரைநடை நூலை எழுதினது யார்? வேத உதாரண திரட்டு அப்படிங்கிற உரைநடை நூலை எழுதினது 75க்கான பதில் ஆப்ஷன் ஏ இரேவியஸ் ஐயர். கேள்வி 76, படித்த பெண்கள் கவிதையை பாடினது யார்? படித்த பெண்கள் கவிதையை பாடினது 76க்கான பதில் ஆப்ஷன் சி பாரதிதாசன்.
கேள்வி 77, இசையமுது அப்படிங்கிற பாடலை பாடினது யார்? இசையமுது அப்படிங்கிற பாடலை பாடினது பாரதிதாசன். 77க்கான பதில் ஆப்ஷன் சி பாரதிதாசன். கேள்வி 78, வழித்துணை புதுக்கவிதை பாடினது யார்? வழித்துணை அப்படிங்கிற புதுக்கவிதையை பாடினது 78க்கான பதில் ஆப்ஷன் பி நா பிச்சமூர்த்தி. கேள்வி 79, தமிழச்சி அப்படிங்கிற கவிதையை எழுதுனது யார்? தமிழச்சி அப்படிங்கிற கவிதையை எழுதுனது 79க்கான பதில் ஆப்ஷன் ஏ வாணிதாசன். 80, நான்மணி கடிகை பாடினது யார்? நான்மணி கடிகை பாடினது 80க்கான பதில் ஆப்ஷன் ஏ விளம்பி நாகனார். கேள்வி 81, பாரத தேசம் அப்படிங்கிற பாடலை பாடினது யார்? பாரதி தேசம் அப்படிங்கிற பாடலை பாடினது மகாகவி பாரதியார். 81க்கான பதில் ஆப்ஷன் டி மகாகவி பாரதியார். கேள்வி 82, ஆசிய ஜோதியை பாடினது யார்? ஆசிய ஜோதியை பாடினது கவிமணி. 82க்கான பதில் ஆப்ஷன் பி கவிமணி. கேள்வி 83, சிறு தொண்டர் அப்படிங்கிற நாடகத்தை எழுதுனது யார்? சிறு தொண்டர் அப்படிங்கிற நாடகத்தை எழுதுனது 83க்கான பதில் ஆப்ஷன் பி சங்கரதாஸ் சுவாமிகள். கேள்வி 84, புதிய ஆத்திச்சூடி பாடினது யார்? புதிய ஆத்திச்சூடி பாடினது 84க்கான பதில் ஆப்ஷன் சி பாரதியார். கேள்வி 85, பரமார்த்த குரு கதையை எழுதுனது யார்? பரமார்த்த குரு கதை எழுதுனது 85க்கான பதில் ஆப்ஷன் ஏ வீரமா முனிவர். இதோட இன்னைக்கான எக்ஸாம் ஓரியன்டாக ஆப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின் வித் ஆன்சர்ஸை முடியுது.